இன்னைக்கு நாம் தைப்பூச விரதம், அதாவது பெண்கள் எவ்வாறு மாலை அணிந்து முருகனுக்கு விரதம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். உலகம் முழுவதிலும் உள்ள முருக பக்தர்களால் கோலாகலமாக தைப்பூச விழா கொண்டாடப்பட உள்ளது. முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகள் மட்டுமின்றி உலகம் முழுவதிலும் உள்ள முருகன் கோவில்களில் பக்தர்கள் காவடி எடுத்தும் பால்குடம் எடுத்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவார்கள். பழனி திருத்தலத்திற்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரை செல்வது வழக்கம். அது மட்டும் இல்லாமல் ஆண்டுதோறும் தைப்பூச விழாவின் பத்து நாட்களும் பக்தர்கள் கொண்டு வரும் பால் குடங்களை கொண்டு முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்படும். தைப்பூச விரதம் என்பது முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கிய விரதமாகும். இந்த ஆண்டு தைப்பூச விழா இந்த ஆண்டு பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வருகிறது. தைப்பூசம் என்பது முருகனின் ஆறு படை வீடுகளில் மூணாம் படை வீடான பழனி திருத்தலத்தை அடிப்படையாக கொண்டாடப்படும் விழாவாகும். பழனியில் பத்து நாள் விழாவாக தைப்பூச பெருவிழா கொண்டாடப்படும். பொதுவாக முருகனுக்கு விரதம் இருப்பவர்கள் இரண்டு விதமாக இருப்பார்கள். ஒன்று மாலை அணிந்து விரதம் இருப்பது, மற்றொன்று காப்பு கட்டி விரதம் இருப்பது. இதில் ஐப்பசி மாதம் வரும் கந்தசஷ்டி விழாவின் போது காப்பு கட்டி விரதம் இருப்பார்கள். தைப்பூசம், பங்குனி உத்திரம் ஆகியவற்றின் மாலை அணிந்து விரதம் இருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் சபரிமலைக்கு மாலை அணிந்து நாற்பத்தி எட்டு நாள் அல்லது நாற்பத்தி ஒரு நாள் விரதம் இருப்பது போல பழனி முருகனுக்கும் மாலை அணிந்து விரதம் இருந்து தங்கள் ஊர்களில் இருந்து பாத யாத்திரையாக பழனிக்கு சென்று முருகனை வழிபடுவார்கள். ஆனால் பெண்களால் அது போன்று நாற்பத்தி ஒரு நாள் முப்பது நாட்கள் என விரதம் இருக்க முடியாது. இடையில் மாதவிடாய் வந்துவிடும் என்பதால் பெண்கள் தொடர்ந்து விரதம் இருப்பது சிரமமாக இருக்கும். ஆனாலும் முருகனுக்கு மாலை அணிந்து பாத யாத்திரை செல்ல வேண்டும் என விரும்பும் பெண் பக்தர்கள் மாதவிடாய் முடிந்த ஐந்தாவது நாளில் மாலை அணிந்து விரதத்தை துவங்கலாம். ஒருவேளை மாதவிடாய் நேரத்திலும் மாலை அணிந்திருந்தாலும் கூட உங்கள் விரதத்தை தொடரலாம். பூஜை அறைக்கு செல்லாமல் வெளியிலிருந்தே முருகனை மனதார நினைத்து முருக மந்திரங்களை சொல்லி விரதத்தை தொடரலாம். வீட்டை எப்போதும் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். தினமும் காலையில் எழுந்து குளித்துவிட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த விரதத்தின் போது பெண்கள் தினமும் தலைக்கு குளிக்க வேண்டிய அவசியமில்லை. செவ்வாய்க்கிழமை மட்டும் தலைக்கு குளித்துவிட்டு விரதம் இருக்கலாம். விரதம் கடைபிடிக்கும் நாட்களில் முருகப்பெருமானுக்கு மஞ்சள் அல்லது சிவப்பு நிற மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்வது மிகவும் சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் சட்கோண தீபம் ஏற்றுவதும் வெற்றிலை தீபம் ஏற்றுவதும் மிக மிக விசேஷமானதாக கூறப்படுது.
வழக்கம் போல விரதம் இருப்பவர்கள் காலையிலும் மாலையிலும் குளித்துவிட்டு கந்த சஷ்டி பாராயணம் செய்ய வேண்டும். ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கொண்டோ அல்லது பகல் ஒரு வேளை மட்டும் உணவை தவிர்த்தோ விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் மூன்று வேளையும் சைவ உணவு சாப்பிட்டு கொண்டு விரதம் இருக்கலாம்.
மேற்கூறிய தகவல்கள் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். நன்றி.